செஞ்சிக்கோட்டைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, யுனெஸ்கோ அறிவிப்பால் கோட்டையை பார்ப்பதில் ஆர்வம். செஞ்சிக்கோட்டையினை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்ததை தொடர்ந்து செஞ்சிக்கோட்டையினை காண வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி உள்ளது. இதற்கு ஏற்ப அடிப்படை வசதிகளை அதிகரிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் மிக முக்கியமான சுற்றுலா தலமான செஞ்சிக்கோட்டை உள்ளது. கடந்த ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி செஞ்சிக்கோட்டையினை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்தது. அதுவரை செஞ்சிக்கோட்டையின் பிரம்மாண்டமும் பெருமையும் தொன்மையும் வெளி உலகிற்கு அதிக அளவில் தெரியாமல் இருந்து வந்தது. யுனெஸ்கோவின் அறிவிப்பால் தமிழகம் முழுவதும் இருந்து தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் செஞ்சிக்கோட்டைக்கு வருகை தருகின்றனர். இதற்கு முன்பு வார நாட்களில் நாள் ஒன்றிற்கு இருநூறு முதல் முன்னூறு பேர் வருகை தருகின்றனர். தற்பொழுது ஐநூறு பேர் வரை வருகின்றனர். சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரு மடங்காக அதிகரித்துள்ளது. இங்கு பதினைந்து வயதிற்கு குறைவானவர்களுக்கு கட்டணம் இல்லை. செஞ்சிக்கோட்டையினை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிப்பதற்கு முன்பே இந்தியாவிற்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் வரலாற்று இடங்களில் செஞ்சிக்கோட்டை ஐந்தாவது இடத்தில் உள்ளது. அடுத்து வரும் நாட்களில் இந்த எண்ணிக்கையும் பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அடிப்படை வசதிகள் இதற்கு முன்பே செஞ்சிக்கோட்டைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கழிப்பறை, குடிநீர் வசதிகள் இல்லை. இதை அதிகரிக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக கோரிக்கை உள்ளது. தற்பொழுது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மேலும் பல மடங்கு அதிகரித்து வருவதால் வாய்ப்புள்ள இடங்களில் சர்வதேச தரத்தில் கூடுதல் கழிவறைகளை அமைக்க வேண்டும். செஞ்சிக்கோட்டையின் உள்ளேயும் வெளியேயும் போதிய அளவிற்கு குடிநீர் வசதியின்றி பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இவர்களுக்காக கமல கன்னியம்மன் கோவில், வெங்கட்ராமர் கோவில், சிவன் கோவில், ராஜகிரி கோட்டை டிக்கெட் கவுண்டர் ஆகிய இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்ய வேண்டும். செஞ்சிக்கோட்டை ஆயிரத்து இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மலையும் காடும் சூழ்ந்த பகுதி. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை சமூக விரோதிகளின் நடமாட்டம் இருந்தது. வழிப்பறி உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து புறக்காவல் நிலையம் துவங்கப்பட்டு இரண்டு காவல்துறையினர் பணியமர்த்தப்பட்டனர். சமூக விரோதிகளின் நடமாட்டம் கட்டுக்குள் வந்தது. தற்போது இந்த புறக்காவல் நிலையத்தை மூடி வைத்துள்ளனர். இதனை மீண்டும் திறந்து சுற்றுலா பயணிகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும். செஞ்சிக்கோட்டைக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் உள்பகுதியில் யாரேனும் வீண் தகராறில் ஈடுபட்டால், குற்ற சம்பவங்கள் ஏதேனும் நடந்தாலும் குற்றவாளிகளை கண்டறிய கண்காணிப்பு கேமராக்கள் இல்லை. இங்குள்ள டிக்கெட் கவுண்டர்கள், ராஜகிரி கோட்டை நுழைவு வாயில் பகுதியில் கண்காணிப்பு கேமரா அமைக்க வேண்டும். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் பரப்பளவும் எட்நூறு அடி உயர மலை உச்சிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் குறித்த நேரத்தில் மலையில் இருந்து இறங்கி வரவும், ஏதேனும் அவசர தகவல்கள் தெரிவிக்கவும், உடன் வந்தவர்களை பிரிந்து வந்தவர்கள் குறித்து அறிவிக்கவும் கோட்டையில் ஒலிபெருக்கி வசதி செய்ய வேண்டும். அடிப்படை வசதிகளையும் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தாமதமின்றி செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.